வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம், அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம் என்ற நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை முன்வைத்து இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் இது ஜனநாயக திருவிழாவாக இருந்தால் எங்களுக்கு இது போர்க்களமாக இருக்கிறது. சமர் செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நான்காவது பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் எல்லோரும் வாக்கு செலுத்த உள்ளீர்கள். மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களாக இருக்கிறீர்கள். அதனால் உண்மையான மாற்றம் என்ன அப்படிங்கிறத நன்கு உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும், வாக்களிக்க வேண்டும். இந்த வாக்கு என்பதே கடுமையான போராட்டத்துக்கு பிறகு, பல பல போராட்டங்களுக்கு பிறகுதான் நம்மளுக்கு வாய்க்கப்பட்டிருக்குது. இத்தனை ஆண்டு காலம் நம்மை ஆண்டவர்கள் தன்னலத்தோடு தங்களுடைய பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சம். கைப்புண்ணுக்கு எதற்கு கண்ணாடிங்கிற மாதிரி அவர்களுடைய ஆட்சி என்னென்ன லட்சணத்தை செய்தது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் செய்தது ஒன்னு ரெண்டு இல்ல. மக்கள் இன்னைக்கு நடுத்தெருவுல நடுவீதியில நிக்கிறதுக்கு காரணமானவர்களே இவர்கள் தான். தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, வெற்று வாக்குறுதிகள். இன்னைக்கு நம்மளால சமூக ஊடக சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. எதை திருப்பினாலும் வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் என்னன்னா ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், அதற்காக நீங்க சூரியனுக்கு வாக்கு செலுத்தணுங்கிறாங்க. இதையெல்லாம் சொல்வதற்கு இவர்களுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிற கேள்வியை நாம ஒவ்வொருவரும் எழுப்ப வேண்டும், ஒவ்வொருவரும் எழுப்ப வேண்டும். அநீதி அநீதிக்கு எதிராக உயராத கையும் அநீதிக்கு எதிராக எழும்பாத குரலும் அடிமையாக இருப்பதற்கு மட்டுமே அது அருகதையானது என்று புரட்சியாளர் சேகுவேரா அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படி நாம எதுக்கு என் வீட்டுல பிரச்சனை இல்லை, என் வீட்டு கூரை எரியலைன்னு கடந்து போகாம எப்பவும் பரம்பரை பரம்பரையா நாங்க குடும்ப குடும்பமா இவர்களுக்குத்தான் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற இந்த மடமைத்தனத்தை கைவிட்டுட்டு ஒரு மாற்று அரசியல் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். எத்தனையோ படங்கள் பார்க்கிறோம், படத்தை பார்க்கும் போது பூரிப்பு அடைகிறோம். ஒரு நாள் புரட்சின்னு சொல்றாங்க, கூஸ் பம்ப்ஸ் வருது, ஒரு நாள் முதல்வர்னு சொல்றாங்க. இது அத்துணையும் இந்த களத்தில் இந்த நிலத்தில் சாதிக்க முடியும் உங்க நீங்க ஒவ்வொருவரும் நினைச்சீங்க அப்படின்னா. மாற்றத்தை நான் விரும்புறேன், இவங்க எல்லாரும் விரும்புறாங்க, நீங்கள் ஒவ்வொருவரும் கூட மாற்றத்தை விரும்புகிறீர்கள். அதனால் ஒரு மாற்று அரசியல், உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய மாற்றத்தை உண்மையாக விதைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சற்று திரும்பி பாருங்கள். எங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணுங்கிறத விட எங்களுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொருவரையும் பாருங்க. உங்களுடைய தொகுதி மக்கள், உங்களுடைய தொகுதி வேட்பாளர்களை எல்லோரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது சற்று முன்னாடி நிற்கக்கூடியது எங்களுடைய வேட்பாளர்களாகத்தான் இருப்பார்கள், எங்களுடைய வேட்பாளர்களாகத்தான் இருப்பார்கள். சென்னையில அவ்வளவு பிரச்சனை நடந்தது, அவ்வளவு தலைவிரித்து ஆடக்கூடிய பிரச்சனை நடந்தது. ஒண்ணுமே இல்லை, எல்லா தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய இன்னும் இங்க நல்ல பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆனால் அடிப்படை அடிப்படை என்னது? பிடபிள்யூடி, ஒரு மழைநீர் வடிகால் என்பது இத்தனை ஆண்டு காலமாக, அரை நூற்று ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்திருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் சுதந்திர இந்தியாவில் நாம முன்னோக்கி சென்றிருக்கிறோமான்னு பார்த்தா இல்ல, பின்னோக்கி தான் இருக்கோம். அதனால ஒரு முறை மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. இவர்களை தான் இத்தனை முறை நீங்கள் எம்பிக்களாக தேர்வு செய்து அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புனீங்க. நமக்காக பேசுவாங்கன்னு நினைச்சா இல்ல, அவர்கள் மிச்சர் சாப்பிட்டு மேசையை தட்டி கொண்டு இதை மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, இந்த எம்பில அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை ஒரு ரூபா கூட செலவு பண்ணாத மத்திய சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள் இருக்கிறார். ஆனால் இதுவே எங்களுடைய மத்திய சென்னை வேட்பாளராக இருக்கக்கூடிய மருத்துவர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை நீங்கள் அனுப்பினீர்கள் அப்படின்னா நம்மளுடைய தொகுதி உறுதியாக மேம்படும் என்பதை நான் ஆணித்தரமாக அறுதிட்டு கூறுகிறேன். ஒரு முறை மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாக்களிப்போம் மைக் சின்னத்திற்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.